3 பெண்கள், 3 கலந்தர்கள், ஒரு கூலி. இந்த கூட்டத்தில் கலீஃபா, அவருடைய மந்திரி மற்றும் ஒரு மெய்க்காப்பாளர் 3 பேருமே மாற்று வேஷத்தில் இந்த பெண்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு விரும்புகிறாங்க. கடைசியில் நம்ம பார்த்தோம் அதை. இப்போ அதை தொடருவோம். இப்போ இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய கலீஃபாவும் அவருடைய மந்திரியையும் மெய்க்காப்பாளரையும் இந்த பெண்கள் உள்ளே அனுமதிக்கிறாங்க. உள்ளே வரவங்களை அவங்கள முகமன்லாம் சொல்லி மகிழ்ச்சிகரமாக உள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் ஒரு நிபந்தனை அப்படின்னு பேச்சு இழுக்கிறாங்க. என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்குறாங்க. உங்களோட கண்கள் வந்து நடப்பதை பார்க்கட்டும், ஆனால் அவங்களோட நாக்கு அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது. நீங்கள் பார்க்குறத பற்றி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாததை விசாரிக்கக்கூடாது. இப்படி செஞ்சீங்கன்னா மோசமான வசவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இதுலேருந்து தள்ளி இருந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படியே செய்கிறோம், எங்களுக்கு சம்மந்தம் இல்லாததை பற்றி நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு கலீஃபாவும் கூட வந்தவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இந்த புதுசாக வந்த விருந்தாளிங்களை இந்த பெண்களுக்கு பிடித்து போயிருந்தனால இவங்களையும் அந்த கேளிக்கையில் சேர்த்துக்கிறாங்க. இப்போ உள்ளே போகக்கூடிய கலீஃபா ஹாரூன் அல் ரஷீதுக்கும் ஒரே மாதிரியாக லெஃப்ட் சைடு கண்ணு குருடாக இருக்கிற 3 நாடோடி கலந்தர்களை பார்த்த உடனே ஒரு பக்கம் அழகாக 3 பெண்கள் தாராள குணம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க, இசை நாட்டம் இருக்கக்கூடிய இந்த பெண்கள் ஒரு பக்கம் இப்படி, இன்னொரு பக்கம் 3 கலந்தர்கள் இந்த பக்கம். இது ஒரே ஆச்சரியமாக இருக்குது. பட் ஆனால் ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் எதுவும் அவரால் கேட்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போது இந்த 3 சகோதரிகளில் ஒருத்தி ரொம்ப நீண்ட காலம் ஊற வைத்த ஒரு திராட்சை ரசத்தை கலீஃபா கொண்டு வந்து கொடுக்குறா. அவர் வந்து மக்காவுக்கு புனித பயணம் போகிற இருக்கிற ஒரு சூழலில் வேணாம் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு. அதுக்கு பதிலாக ஒரு பன்னீரில் ஒரு கலந்த ஒரு சர்பத்தை கொண்டு வந்து அவருக்கு கொடுக்குறா. இப்போ இந்த கேளிக்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருந்த மூத்த சகோதரி இந்த சரக்குகள்லாம் வாங்கிட்டு வந்தாலும் இளைய சகோதரி அவளை பார்த்து திடீர்னு சொல்கிறா, எழுந்துரு, நமது கடமையை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்கிறா. இதை சொன்ன உடனே மீதி இருக்கிற 2 சகோதரிகளும் செய்வோம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் கிளம்புறாங்க. அப்போ விருந்தில் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் மேஜையிலிருந்து அப்புறப்படுத்தி ஒரு ஓரமாக வைக்கிறாங்க. சுத்தப்படுத்தின இப்போ அந்த ரூமில் கலீஃபா, அவருடைய மந்திரி, அப்புறம் கூட வந்திருக்கக்கூடிய அந்த திருநங்கை மெய்காப்பாளர், இவங்க எல்லாரும் ஒரு பக்கமாக உட்கார வைக்கிறாங்க. அவங்களுக்கு எதிர்ப்புறமாக அந்த நாடோடி கலந்தர்களை உட்கார வைக்கிறாங்க. வேலை செய்யாமல் சும்மா இருந்த அந்த கூலியை பார்த்து, சோம்பேறித்தனமாக இருக்க, நீயும் இந்த வீட்டினுடைய ஒரு அங்கமாக ஆயிட்ட, அது ஞாபகம் இருக்கட்டும் உனக்கு அப்படின்னு சத்தம் போட்டு எழுந்துரு, நீயும் வந்து வேலை செய் அப்படின்னு சொல்லி அவனையும் மிரட்டுறாங்க. அப்போ அந்த கூலி என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். நான் சொல்கிற மாதிரி செய், என்னை ஃபாலோ பண்ணி வா அப்படின்னு இன்னொரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறா கதவை திறந்து. அப்போது அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போகிற கூலி அந்த ரூமில் கழுத்தில் சங்கிலி மாட்டின 2 பெண் வேட்டை நாய்கள் இருக்கிறத பார்க்குறான். அந்த 2 நாய்களையும் அறைக்கு நடுவில் இழுத்துட்டு வா அப்படின்னு அவர் ஆணையிடுறான். அப்போ அந்த கூலியும் அந்த நாய்களை பிடிச்சி நடு ரூமுக்கு இழுத்துக்கிட்டு வரான். இழுத்துட்டு வந்து நிறுத்துறான். இந்த நாயை பார்த்ததும் அந்த சகோதரிகளில் மூத்தவ தன்னுடைய ட்ரெஸ்ஸை ரொம்ப டைட்டாக ஏதோ சண்டைக்கு போகிற மாதிரி கட்டிக்கிட்டு தன்னுடைய கையில் ஒரு முள்ளால் ஆன சவுக்கை வச்சிருக்கிறான். அப்போ அந்த கூலியை பார்த்து, அந்த 2 பெண் நாய்களை ஒரு நாயை எனக்கு கிட்ட ஈர்த்துட்டு வா அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறான். அப்போ அந்த கூலியும் ஒரு நாயை கூட்டிகிட்டு வரான். அந்த நாய் கையில் சவுக்கோட நிற்கிற இந்த பெண்ணை பார்த்து கெஞ்சுற மாதிரி என்னை விட்டுரு அப்படின்ற ஒரு பாவனையில் அந்த நாயோட கண்ணிலேருந்து அழுக வர ஆரம்பிக்குது. இப்போ சவுக்கோட நின்றுக்கிறவ இந்த அழுகைக்கெல்லாம் எதுவுமே மதிக்காமல் அந்த நாயை போட்டு செம்ம அடி அடிக்க ஆரம்பிக்கிறான். எவ்வளோன்னா கை ஓஞ்சி போகிற அளவுக்கு அடிக்கிறா. அதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்ற நேரத்தில் அந்த சவுக்கு தூக்கி தூரம் கடாச்சிடுறான். அப்புறம் அந்த அடிப்பட்ட நாயை தனக்கு அருகே இழுத்து நெஞ்சோட நெஞ்சு சேர்த்துக்கிட்டு ஒரே அழுகுறா. அப்போ அந்த அடிப்பட்ட நாயோட கண்ணிலேருந்து வரக்கூடிய தண்ணியை கர்ச்சிஃப்னால் தொடச்சி அதோட நெத்தியில் முத்தமிடுறா. இப்போ அந்த கூலியாளை அழைத்து என்ன பண்ணுறா, இதை கொண்டு போய் அங்கேயே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாய் இருக்கே அந்த நாயையும் இழுத்துக்கிட்டு வா அப்படின்றா. இப்போ முதல் நாய்க்கு நடந்த மாதிரியே எல்லாமே ரெண்டாவது நாய்க்கு நடக்குது. அந்த நாய்க்கும் செம்ம அடி விழுது. அந்த நாய் டயர்டாகிற அளவுக்கு இவங்க கை ஓஞ்சி போய் குச்சியை தூக்கி போகிற அளவுக்கு அடி விழுது. திருப்பியும் அந்த நாயை கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டு அழுது அதோட கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டு திருப்பி இந்த நாயை கொண்டுட்டு போயிட்டு அந்த ரூமில் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இதெல்லாம் பார்க்குற கலீஃபா ஹாரூனால் பொறுக்க முடியல. மந்திரி கிட்ட அந்த கடைசியான சகோதரிகிட்ட பார்த்து சைகை காட்டுறாரு, விசாரி என்ன அப்படின்னு. அதுக்கு அந்த ஜாஃபரும் அதை மந்திரி என்ன பண்ணுறாரு, விசாரிக்க இது நேரம் இல்லை அப்படின்னு சைகையிலே சொல்கிறாரு. அடுத்து அந்த வீட்டினுடைய எஜமானி, அதாவது மூத்தவ, தன்னுடைய சகோதரிகளை பார்த்து இதுக்கப்புறம் நம்மளுடைய வழமையான நடைமுறையை வந்து நம்ம கடைபிடிக்கலாம் அப்படின்றா. ரெண்டு சகோதரிகளும் சரி அப்படியே செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து இதை தொடர்ந்து கதவை திறக்கிறவ மூத்தவளை பார்த்து, என்னோட தலைவியை நீ போய் முதல்ல போய் உன்னோட இருக்கையில் போய் உட்காரு, அப்புறம் தான் என்னுடைய விருப்பத்தை நான் பூர்த்தி செய்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ நாயை அடித்த அந்த மூத்தவள் என்ன பண்ணுறான்னா, அந்த ரூமில் ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு சேரில் போய் உட்காந்துக்கிறா. கலீஃபா, அவருடைய மந்திரி, அவருடைய மெய்காப்பாளர் இவங்கெல்லாம் வந்து அந்த பெண்ணுடைய வலது பக்கத்துலேயும், இந்த மூன்று கலந்தர்கள் வந்து இவங்களுடைய இடது புறமும் அந்த கூலியாலும் இடது புறமே உட்காந்துக்கிறாங்க. இப்போ ரூமில் விளக்குகள்லாம் ஏற்றப்படுது. இப்போ இந்த ரூமோட விளக்குகள் பிரகாசமாக எரிஞ்சாலும் தங்களுடைய கண் முன்னாடி நடக்கிறத பார்த்தா மனசில் வந்து இவங்களுக்குள்ள ஒரு இருள் புகுந்துருச்சு. அந்த தாங்கள் கண்ட அந்த கொடுமையான காட்சியினோட சோகத்தில் அவங்களுடைய மாலை நேரமே மோசமாகிட்டதா அவங்க நினைக்கிறாங்க. இப்போ வாசலை திறந்த அந்த பெண்ணும் தன்னுடைய இருக்கையில் போய் உட்காந்துக்கிறா. ஸோ இதோட இந்த இரவு வந்து முடியுது. மீண்டும் நம்ம அடுத்த எபிசோடில் அடுத்த இரவை பார்க்கலாம்.